வணக்கம்டா மாப்பிள, பக்கா மாஸ் கட்சியிலேருந்து அக்கா பேசுகிறேன். என்னடா அது புது கட்சி பேர்லாம் அக்கா சொல்கிறாங்கன்னு யோசிக்காதீங்க. நம்ம பேர் தாங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு இவங்க தான் ஊர்பட்ட பேர் வச்சுட்டு இருக்காங்கல்ல, அதில் நல்ல பேராக ஒன்று நம்மளே செலக்ட் பண்ணிக்குவோம் அப்படின்னா.
நைட்டு தூங்குனா படுத்தா ஒண்ணுக்கு போகும்போது எப்பவும் திமுக நினைப்பு தான், எல்லா நேரமும் திமுக நினைப்பாவே இருக்காங்க. எது நடந்தாலும் அவரை சொல்றதாவே அவருக்கு ஒரு மனோவியாதி வேற வந்துட்டு ஒரு அறிவு திருவிழா. நம்ம இப்ப பஞ்சாயத்து ஆரம்பிக்கிறோம், ஓகே, அப்படி கட்டணம் முடியாது, இவ்வளவுதான் பண்றது. இதுல குறுக்க நீங்க வேகமா போற வண்டியில குறுக்க விழுந்தா நம்மளும் சேர்ந்து விழுவோம். இது பெருமை. இப்ப அப்படி வந்து குறுக்க வந்துட்டு அது பெருமைப்பட்டுச்சுன்னு வைங்க. எங்களை விமர்சிப்பதற்கென்றே ஒரு திருவிழாவை நடத்தியிருக்கிறார்கள், எங்களை விமர்சிக்கிறார்கள், இது நியாயமா? நாங்கள் இப்பொழுதுதான் விமர்சிக்கவே ஆரம்பிச்சிருக்கோம். இது
வணக்கம்டா மாப்பிள, பக்கா மாஸ் கட்சியிலேருந்து அக்கா பேசுகிறேன். என்னடா அக்கா புது கட்சி பேர்லாம் சொல்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு இன்னைக்கு நிறைய பேர் நிறைய பேர் வச்சிருக்காங்க. அதில் நல்ல பேராக நம்மளே செலக்ட் பண்ணிக்கிறோன்றனால தான் இந்த ஒரு பேர் நான் சொல்கிறேன். இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருப்பாங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு அவதூறு திருவிழா நடந்துச்சு, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏன்னா அங்கே இருக்கிற எந்த ஒரு ஆளுக்குமே அறிவில்லைன்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் விஜய் அவர்கள் அதை குறிப்பிட்டு அவதூறு திருவிழான்னு சொல்லியிருப்பாங்க. நிறைய நடந்துச்சு. இதுக்கு முன்னாடி கரூரில் 30 பேர் திருவிழா நடத்துனாங்க, நூற்றாண்டு விழா நடத்துனாங்க. எல்லாம் நம்ம காசு தான். எங்க அவங்களுக்கு எங்கேருந்து வருது? தனியாக ரோடெல்லாம் போட்டாங்க கரூரில், நம்ம பார்த்துருப்போம். இன்னைக்கு அதெல்லாம் பேச நம்ம அண்டாவுக்கு துப்பு இல்லை. முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து செம்பு அண்டாவா வீங்கிருச்சு. அதனால தான் அண்டாவேல்னு நம்ம அன்போடு அழைக்கிறோம். ஏற்கனவே வந்து விமர்சனத்தை தாங்க முடியாம பாதியில எந்திரிச்சு நியூஸ் சேனல்ல ஓடின நம்ம அண்டாவேல் அண்ணே இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி விமர்சனத்தை திருப்பியிருக்காரு. இன்னைக்கு தற்குறிகள், அணில் குஞ்சுகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு மத்தியில இந்த தற்குறிகள்லாம் காதை பொத்திக்கங்கப்பா, நான் வறுத்து எடுக்க போறேன் விஜய் அவர்கள்னு சொல்லிட்டு ஹெட்ஃபோன் போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. என்னதான் அவர் வறுத்து எடுக்கிறாருன்னு நம்மளும் பார்த்தோங்க. அப்படிலாம் வறுத்து எடுக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு அவருக்கு தூங்குனா, படுத்தா, ஒண்ணுக்கு போகும்போது, கக்கூஸ் போகும்போது எல்லா நேரத்துக்கும் தமிழக வெற்றி கழகத்தோட பேரும் அண்ணன் விஜய் அவர்கள் மேல இருக்கிற பயமும் தான் வருது. ஏன்னா இன்னைக்கு அவங்க மேல இருக்கிற பயத்தால தான் வந்து இன்னைக்கு இவங்கெல்லாம் இந்த மாதிரி வீடியோ போட்டுட்டு தன்னோட கட்சிகளை வளர்க்குறாங்கன்னு ஒரு பேர் எல்லாருக்குமே இருக்கு. இன்னைக்கு அண்டாவேல் அவர்கள் வந்து தன்னோட யூடியூப் சேனலுக்காக சம்பாதிக்கிறாரோ இல்லையோ, நம்ம பெட்டி வாங்கினதுக்காக நல்லாவே சம்பாதிக்கிறாரு. அந்த ஊப்பின்ற வேலையை அவர் நல்லாவே பார்த்துட்டு இருக்காரு. இன்னைக்கு விஜய் அவர்களை பேசாம எந்த ஒரு ஆளும் தனி மனிதனும் வளர முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இன்னைக்கு ஐயா வைகோ அவர்களே விஜய் அவர்களை திட்டினாதான் வெளியில தெரியாருன்ற ஒரு சூழ்நிலை இருக்கிற இந்த தமிழ்நாட்டில் தான் இன்னைக்கு நம்ம இருக்கோம். இப்ப நடந்த இந்த ஒரு அவதூறு திருவிழாவை பத்தி தான் நம்ம பேச போறோம். அவதூறு திருவிழான்றதை விட அவங்க வச்சுக்கிட்ட பேர் வந்து அறிவு திருவிழா. ஆனா யாருக்கும் இருக்கிறதா தெரியல நமக்கு. விஜய் அவர்கள் அதை ஒரு இடத்துல நல்லாவே குறிப்பிட்டிருப்பாங்க. பவள விழா பாப்பா, நீ பார்சாங்கு காட்டல் ஆகாது பாப்பா, நீ பண்றதை பார்த்து நாடே சிரிக்குது பாப்பான்னு ஒரு அருமையான வரிகளை போட்டு பாடியிருப்பாரு. ஆனா இதுல விஜய் அவர்கள் வந்து எந்த ஒரு இடத்துலையும் திமுகவையும் சரி ஐயா முதல்வர் அவர்களையும் குறிப்பிட்டு பேசவே இல்லை. ஆனா இந்த அண்டாவேலுக்கு எங்க எரியுதுன்னு தெரியல, இல்ல எங்க வலிக்குதுன்னு தெரியல, இவர் வந்து எங்களை பேசிட்டார். இப்ப நாங்க இன்னும் இது வரைக்கும் விமர்சனமே நாங்க வைக்கல. இப்ப விஜய் அவர்கள் வந்து சிஎம் சாரே, அங்கிள் இந்த மாதிரிலாம் பேசியிருப்பதை நம்ம பார்த்திருப்போம். இதெல்லாம் வந்து ஒரு வார்த்தை ரீதியாகவும் வார்த்தை போராகவும் தான் போயிட்டு இருந்துச்சு. தன்னோட தொண்டர்களுக்கு மத்தியில இவர் இந்த மாதிரிலாம் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கும் அண்ணன் அடுத்த ஒரு பிரச்சாரங்கள்ல வந்து அடுத்தடுத்து பேசும்போது, இல்லப்பா நம்ம வந்து ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு கூப்பிடும்போது நம்ம ஒரு உறவு முறையில கூப்பிட்டோம், அது அவங்களுக்கு தப்பா தெரிஞ்சிருச்சு, நம்ம இனிமேல் சாருன்னே மாத்திரோன்னு சொல்லிட்டு அதையும் தன்னோட தொண்டர்களுக்கு மத்தியில தான் சொன்னாரு. விஜய் அவர்கள் தங்களோட அரசியலை நீட்டா பண்ணிட்டு இருக்காரு, அது ஒரு பக்கம். ஆனா இவங்க பண்றது எல்லாமே மலிவான அரசியல். 75 வருஷம் ஆச்சு நாங்க வந்துன்னு சொல்றாங்க. ஆனா வந்து 2 வருஷமே பிறந்த குழந்தைய பார்த்து இந்த அளவு கதறாங்க பதறாங்கன்னும் போது நம்ம அண்டாவேலுக்குலாம் அதனாலதான் வேலை. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு நிரூபரா இருந்தவர், ஒரு பத்திரிகையாளரா இருந்தவருக்குலாம் இவருக்கு சொல்றதுக்கு எந்த ஒரு துப்பும் கிடையாது, அருகதையும் கிடையாது. இவர் வந்து ஒரு பத்திரிகையாளரா இருக்கிறதுக்கு லாயக்கே கிடையாது. இவர் வந்து ஒரு செம்பு வீங்கி வீங்கி அண்டாவாயிருச்சு அப்படின்னு தான் எடுத்துக்கலாம். ஏன்னா தன் மேல வைக்கிற ஒரு விமர்சனத்தை தாங்க முடியாம எந்திரிச்சு நடைய கட்டி பொட்டியை கட்டிட்டு போன இவர் இன்னைக்கு எப்படி தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து ஒரு விமர்சனத்தை வைக்கலாம்? அதுல என்ன சொல்றாருன்னா, விஜய் அவர்களுக்கு பயம் வந்துருச்சான் திமுகவை பார்த்து. இன்னைக்கு திமுகவை பார்த்து எங்களுக்கு நடுங்குறாரு, நாங்க இப்பதான் பேச ஆரம்பிக்கிறோம், விஜய் அவர்களுக்கு வந்து பயம் தாங்கல, இவருக்கு தூங்கும்போது பாத்ரூம் போகும்போது ஒண்ணுக்கு இருக்கும்போது எல்லா நேரமும் திமுக ஞாபகமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவரே பேசுறாரு. அப்படி கிடையாதுங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்குமே, எல்லா கட்சிகளுக்குமே, நான் குறிப்பா தனிப்பட்ட முறையில சொல்ல விரும்பல, அனைத்து கட்சிகளுக்கும் தமிழக வெற்றி கழகத்தையும் வெற்றி தலைவர் விஜய் அவர்களையும் பார்த்து இன்னைக்கு நடுங்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா எடப்பாடி அவர்கள் எவ்வளவோ நினைச்சிட்டு இருந்திருக்காரு, விஜய் அவர்கள் வந்து நம்மளோட கூட்டணி வந்துருவாங்க, தமிழக வெற்றி கழகம் ஈஸியா நம்மளோட சேர்ந்துரும், வேட்பாளர் முதல்வர் வேட்பாளராக நம்ம தான் இருக்க போறோம் அப்படின்னு. கிடையாதுங்க. தீர்மானம் நிறைவேற்றினதுக்கு அப்புறமா இன்னைக்கு எடப்பாடி அவர்களுமே வந்து விஜய் அவர்களை தாக்கி பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா தன்னோட கூட்டத்துல வந்து இன்னைக்கு TVK கொடி பறக்குது கொடி பறக்குதான்னு கேட்டுக்கிட்ட இருந்த ஒரு மனுஷன் இன்னைக்கு நிறைய பேர் அதை எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த கொடி ஆட்டினதே ADMK காரங்க தான், இது இந்த ஏரியால இருந்து இங்கே தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சதுக்கு அப்புறமா இனி அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை இறக்கி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். நான் நேற்று வைகோ ஐயா பேசின ஒரு பேட்டியை பார்த்தேன். தமிழக வெற்றி கழகத்துக்கும் அவருக்கும் சம்மந்தமே கிடையாது. நம்ம இது வரைக்கும் அவரை சீண்டுனதும் கிடையாது. ஆனா அவர் ஏன் அப்படி பேசுறாருன்னு தெரியல. ஒரு இடத்துக்கு போகும்போது சீமானனோட தோல்ல கையை போட்டுட்டு ஏன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட்டி பிடிச்சி புரள்றதையும் நம்ம பார்க்க தான் செய்றோம். இன்னைக்கு விஜய் அவர்களை வந்து இறக்கி ஏன் பேசுறாரு, எதுக்கு பேசுறாரு, இவருக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னே புரியல. விஜய் அவர்கள் கொடுத்த ஒரு அறிக்கையால இவங்களுக்கு இவ்வளவு தூரம் வலிச்சு போச்சு அப்படின்னா, நீங்க தமிழக வெற்றி கழகம் நடத்தின ஒவ்வொரு பிரச்சாரங்களையும் இன்னைக்கு கரூர்ல துயர சம்பவம் நடந்திருக்கு, நீங்க வந்து எங்களுக்கு பேசுறீங்கன்றதை கேக்குறீங்கல்ல, உனக்கு இந்த டெல்லியில ஒரு விஷயம் நடந்துச்சு, அதை பேசுறதுக்கு உனக்கு துப்பு இருக்கா? நான் இன்னைக்கு முதல்வர் ஐயா இன்னைக்கு அதை கேட்கவே இல்லைன்னும் போது நீ அதை பத்தி பேசியிருக்கணும். நீ அதை என்னடா அது இந்த மாதிரி ஒரு டெல்லியில ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நம்ம கரூர்ல நடந்துச்சு, எத்தனையோ அந்த மெரினால நடந்திருக்கு, எவ்வளவோ நடந்திருக்கும் போது முதல்வர் அவர்கள் பிரதமர் அவர்கள் வந்து நம்மளை கூப்பிட்டு இரங்கல் தெரிவிச்சிருப்பாங்க, இல்ல மத்திய அரசுல இருந்து நிதி கூட கொடுத்திருப்பாங்க, அந்த ஒரு இறந்ததுக்கு கொடுக்குற அந்த தொகையும் கூட கொடுத்திருப்பாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னைக்கு விஜய் முதல்வர் அவர்கள் இந்த டெல்லியில நடந்த 13 பேர்கிட்ட இறந்து போயிருக்காங்க, ஒரு கூப்பிட்டு பேசினாங்களான்னு ஒரு விஷயம் தெரியல. கேட்டா SIR உட்காந்து வீடியோ போட்டுட்டு இருக்காரு. இப்ப வீடியோ போட்டு என்ன ஆக போகுதுன்னு நான் கேட்கிறோம். வீடியோ இன்னைக்கு உங்க கையில தான் இருக்கு தமிழக அரசு ஆட்சின்றது. ரெண்டாவது, இன்னைக்கு தேர்தல் கமிஷன் இன்னும் தேர்தல் அறிவிக்கல, தேதி இன்னும் நமக்கு தெரியாது. இப்போ வரைக்கும் ஐயா அவர்கள் தான் முதல்வராக இருக்காருன்னும் போது நீங்க தானே அரசு அதிகாரியை கொடுத்து அந்த ஃபார்மை கொடுத்து வீடு வீட்டுக்கு போன்னு சொல்றீங்க. அந்த வேலையை நிறுத்துங்க. ஏன் அரசு அதிகாரிகளுக்கு வேற வேலையே இல்லையா? இன்னைக்கு பொதுமக்கள் ரேஷன் கார்டுக்கும் ஆதார் கார்டுக்கும் ஒவ்வொரு தன்னோட வீட்டு பட்டா வாங்குறதுக்கும் எவ்வளவு தூரத்துக்கு அரசு அலுவலர்கள் இல்லாம மக்கள் வந்து இன்னைக்கு தவிக்கிறாங்க. அதை விட்டுவிட்டு நீங்க இன்னைக்கு அரசு அலுவலர்களையும் அவங்கள இருக்கிற அதிகாரிகளையும் வந்து SIR கொடுத்துட்டு வீடு வீட்டுக்கு அனுப்பி நீங்க எதுக்கு அந்த வேலை பாக்குறீங்க? எதிர்க்கிறீங்கல்ல, எதிர்த்து அந்த பணியை நிறுத்தி வைக்கிறது தானே உலக வழக்கம். அதை விட்டுவிட்டு நீ போய் உன் வேலையை பாத்துக்கிற மாதிரி பாரு, நான் எதிர்க்கிற மாதிரி எதிர்த்து வீடியோ போடுறேன்னா, உங்களுக்கு இப்போ ஒரு படிச்ச ஆளு படிக்காத ஆளோ சாதாரண பாமர மக்கள் கூட அந்த போட்டோ அந்த பேப்பரை பார்த்து இங்க நம்மளோட டீட்டெயிலு, இங்க நம்ம அப்பாவோ நம்ம முதல்வரோ முன்னோரோ அல்லது அம்மாவோ தெரியும், இங்கிட்டு நம்மளோட அந்த டீட்டெயிலு 2000க்கு முன்னாடி போட்டிருந்தா நம்ம டீட்டெயிலு போடலையா இப்போ போட போற டீட்டெயிலுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனா இவர் இதை புரியாத மாதிரியும் இதுக்கு முன்னாடி வந்து வாக்காளர் திருத்த சட்டமே நமக்கு தெரியாத மாதிரியும் பேசுறாப்புல. இது தமிழக மக்களை ஏமாத்துற ஒரு விஷயமா தான் நாங்க பாக்குறோம். இதெல்லாம் இருக்கிற ஒரு இதுக்காகவே தனிப்பட்ட முறையில நம்ம ஒரு SIR வீடியோவை போட்டிருக்கோம். தயவு செஞ்சு பார்க்காதவங்க பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை போயிட்டு இருக்கு. சரி டெல்லியில இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு கூப்பிட்டு பேசலையேன்னு சொல்லி அதெல்லாம் பேசாத இந்த அண்டாவேலு வந்துட்டாரு ஒரு அறிக்கை எடுத்துக்கிட்டு கையில. என்ன விஜய் அவர்கள் இப்படி பேச போச்சு, என்னை பார்த்து பயப்படுறாரா, இப்பதான் பிறந்திருக்காரு, அதுக்குள்ளேயும் நீங்க என்ன முதல்வர் ஆயிருவீங்களா, தற்குறி கூட்டம்னாலே இப்படித்தான், நான் வந்து பயங்கரமா வசைப்பட போறேன், எல்லாரும் ஹெட்போன் போட்டுவாங்க, ஏன் எங்க காதுல வந்து நீ என்னத்த பேச போற, நீ கேட்கறத கேட்க முடியாம நாங்க உட்காந்துட்டு இருக்கோம், இன்னைக்கு நீ தான் வட்டமேசை மாநாடுன்னு ஒண்ணு போய் போய் முட்டு சந்தில அடி வாங்கிக்கிட்டு இருக்க, முட்டு சந்து செந்தில்னே பேர் ஆகி போச்சு, உடனே அண்டா செந்தில்னு நாங்க ஏதோ மரியாதையா கூப்பிட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு செந்தில்வேல் அண்ணே அவர்களே, இன்னைக்கு நீங்க வந்து தூக்குற செம்பை தயவு செஞ்சு ஒழுங்கா தூக்குங்க. நாளைக்கு 26ல அண்ணே முதல்வர் ஆனதுக்கப்புறம் அந்த செம்பை நீங்க இந்த பக்கம் தூக்க வேண்டி வரும். அதனால ஏகப்பட்ட வேலைகள் தமிழ்நாட்டுல பெண்டிங் கிடக்கு. இந்த SIR பத்தின விழிப்புணர்வு தயவு செஞ்சு மக்களுக்கு கொடுங்க. இன்னைக்கு அண்ணன் செந்தில்வேலை நான் கேட்குறேன், ஏன்னா ஒரு நியூஸ் பத்திரிகையில வேலை பார்த்தனே, நீ வந்து ஒரு பக்கம் செம்பா பேசுற, உண்மையிலே உன்னோட தமிழ் அந்த ஒரு ஞானம், அந்த அண்ணன் பேசுற பேச்சு நீங்க எவ்வளவு தெளிவா பேசுறாரே, நாங்களாம் உங்களை பார்த்து வளர்ந்தவங்க. ஆனா நீ செம்பா மாறினதுக்கு அப்புறம் உன்னைய போட்டு அவங்க அடிச்சு வெளியே தள்ளிட்டாங்க. இன்னைக்கு நம்ம ஒரு பத்திரிகையில வேலை பார்க்குறோன்ற பேரை விட்டுட்டு ஒரு யூடியூப் சேனல் நடத்துற, ஒரு கட்சிக்கு செம்ப தூக்கிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் கூட ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க விஜயை தொட்டீங்க அப்படின்னாலே கெட்டீங்கன்னு தெரியும். ஏன்னா இன்னைக்கு நீங்க எங்க கிட்ட இருந்து இழக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. எங்க தலைவர் இருக்காரு, நாங்க இருக்கோம், எங்களுக்கு விடிஞ்சா அன்னன்னைக்கு அன்னாடம் கட்சி மாதிரி தான் நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனா உனக்கு அப்படி கிடையாது, பேர் இருக்கு, புகழ் இருக்கு, உனக்கு பின்னாடி இருக்கிற பெரிய கட்சி இருக்கு, அந்த கட்சிக்கு ஒரு பேர் இருக்கு. அந்த பேரை கெடுக்கிற விதமா நீ ஏழைகள் மேல கல் எறிகிறன்றதை மறக்காம நீ ஞாபகம் வச்சுக்கோ. ஏன்னா இங்க கூடி இருக்கிற கூட்டம் வந்து கோட்டுக்கும் கோழி பிரியாணிக்கும் காசுக்கும் கூட்டின கூட்டம் கிடையாது. தலைவரோட அந்த ஒரு தொண்டர்களா, உண்மை தொண்டர்களா, ரசிகர்களா இருந்து அந்த ஒரு அமைப்பு மூலியமா கட்சிக்குள்ள வந்து இன்னைக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு அனைத்து காசுகளையும் உதறி தள்ளி இன்னைக்கு சினிமா துறையை படுத்துருச்சுன்றாங்க. ஏன்னா நாங்க நியூஸ் பார்த்துட்டு தானே இருக்கோம். அந்த ஒரு துறையை எனக்கு வேணான்னு உதறி தள்ளிட்டு நீங்க மக்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்கிறவரை நீ பேசுறன்றதை மறந்துடாம நீங்க பேசுறீங்க. தயவு செஞ்சு இந்த ஒரு போக்கை மாத்திக்கங்க. அரசியலை அரசியலா பண்ணுங்க, கீழ்த்தரமா பண்ணாதீங்க, அநியாயத்துக்கு அண்டாவை தூக்காதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா இன்னைக்கு தமிழக மக்கள் கிட்ட இருக்கிற அந்த ஒரு சின்ன கொஞ்சோன்னு நல்ல பேரையும் நீங்க எடுத்துக்க வேணாம். ஏன்னா உங்களோட தமிழ் கல்வி அந்த ஒரு அறிவுன்றது நிறைய இருக்குன்றது மக்களுக்கு தெரியும். அதை நல்ல வழியில பயன்படுத்துங்க மிஸ்டர் அண்டாவேல் அவர்களே. சப்ஸ்கிரைபர்ஸ், இதில் நம்ம பேசுனது என்னன்னா, இன்னைக்கு அவர் வந்து அறிக்கை, விஜய் அவர்கள் கொடுத்த அறிக்கையை வச்சு தான் இன்னைக்கு நம்ம பேசியிருக்கோம். அதுக்கு ஒரு பதிலடியாக தான் நம்ம இதை கொடுத்துருக்கோம். உங்களோட கமெண்ட்டே அப்படியே மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. நம்மளோட வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.